அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2025 கார்த்திகை தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி உங்கள் வீட்டில் ஏற்றும் பொழுது இந்த ஆடியோவில் நான் சொல்லியுள்ள சூட்சமத்தை பின்பற்றினால் நீங்கள்தான் அதிர்ஷ்டசாலி. உங்கள் குடும்பத்தின் கஷ்டங்கள் அத்துணையும் அன்றே முடிவுக்கு வந்துவிடும். ஒரு அற்புதமான தீப சூட்சமம். ஆடியோவை முழுமையாக கேட்டு செய்து பயன்பெறுங்கள். ஒரு தகவல், நம்ம அறக்கட்டளையின் சார்பாக 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாம் ஒரு ரக்ஷை கொடுத்துட்ருக்கோம். மகா காலபைரவர் பால ரக்ஷை. இந்த ரக்ஷை உங்கள் குழந்தைகளுக்கு 6 வருடத்துக்கு எந்த விதமான பாதிப்புகளும் தோஷங்களும் திருஷ்டி தோஷங்களும் ஆபத்துகளும் கண்டங்களும் வராமல் தடுக்கக்கூடிய ரக்ஷை. இந்த ரக்ஷை பற்றிய ஒரு சந்தேகத்தை பலர் நேற்று வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. அதற்கு இந்த ஆடியோவில் விளக்கம் கொடுத்துட்றேன். இந்த ரக்ஷைக்கு எந்த தீட்டும் கிடையாதுங்க. இந்த ரக்ஷை குழந்தைக்கு கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம், இடுப்பில் கட்டலாம், அல்லது ஸ்கூல் பேக்கில் கூட வச்சிருங்க, அல்லது பாக்ஸில் கூட வச்சிடலாம், அல்லது ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், அல்லது பூஜை அறையில் வச்சு வணங்கலாம். இந்த ரக்ஷைக்கு எந்த தீட்டும் கிடையாது. 6 வருஷம் இந்த ரக்ஷை நீங்கள் என்னைக்கு கட்டுறீங்களோ அந்த தேதியிலேருந்து 6 வருஷத்துக்கு இது பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைக்கு ரக்ஷை வேணும்னா டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குழந்தையோட பேர், வயது, ராசி, நட்சத்திரம் சொல்லுங்கள். ரக்ஷையின் விலை விவரங்கள் தருகின்றேன். கார்த்திகை தீபம் அன்று வீட்டு வாசல விளக்கேற்றும் பொழுது ஒரு 3 விளக்கு மட்டும் நான் சொல்கிற மாதிரி ஏற்றிக்கொள்ளுங்கள். அது எந்த இடத்துல ஏற்றினாலும் சரி, கார்த்திகை தீபம் எப்படி ஏற்றணும், எத்தனை விளக்குகள் வைக்கணும் எல்லாமே தெளிவாக ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் கேட்கலனா கேளுங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றக்கூடிய விளக்கில் 3 விளக்கு வாசலுக்கு வெளியே, அந்த 3 விளக்கு மட்டும் ஒரு சின்ன தட்டில் நான் சொல்கிற மாதிரி ஏற்றுங்க. ஒரு தட்டில் வில்வ இலை பரப்புங்க, இன்னொரு தட்டில் மஞ்சள் கொஞ்சம் பரப்புங்க, இன்னொரு சின்ன தட்டில் உப்பு, அது எந்த உப்பாக இருந்தாலும் சரி உப்பு பரப்பி இந்த 3 தட்டுலையும் ஒவ்வொரு விளக்கு ஏற்றுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? வில்வ இலை மீது ஒரு தீபம், மஞ்சள் மீது ஒரு தீபம், உப்பின் மீது ஒரு தீபம். கார்த்திகை தீபம் அன்று வீட்டு வாசலில் ஏற்றினால் நிச்சயம் சொல்லுகின்றேன், நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. கண்டிப்பாக உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும். வாழ்க்கை அற்புதமா ஆனந்தமா முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். இது போக மற்ற விளக்குகள் வழக்கம் போல ஏற்றிக்கொள்ளுங்கள். சரிங்களா? எல்லாம் ஒற்றைப்படை கணக்கில் வர மாதிரி வழக்கம் போல ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன். அன்பு சொந்தங்களே, நாங்கள் சில பரிகார பொருட்களை இப்போ தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீடு வாடகை வீடோ சொந்த வீடோ, அந்த வீட்டுக்கு 3 ஆண்டுகளுக்கு எந்த தோஷமும் எந்த கெட்ட சக்தியும் அண்டாமல் இருக்க வாராகி மூட்டை, அதை போல நோய் தீர்க்கும் திரம்பகேஸ்வரர் விபூதி, அதே போல் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீக்கும்
கர்மநசி ரத்தினக்கல்.
இந்த ஆன்மீக பொருட்கள் பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. அதனுடைய விளக்கம் தருகின்றேன். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.